Friends, this video sponsored by BuyMote E-Shopping mobile application app. இந்த மொபைல் அப்ளிகேஷன் ஆப்பில் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரிஸும் ரொம்ப கம்மியான விலையில் நம்மளால் வாங்க முடியும். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ் கூட கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த BuyMote E-Shopping ஆப்பில் செவன் டேஸ்லேயே வந்து நமக்கு டெலிவரி ஆகிடும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பொருட்கள் தான் இருக்குது. ரொம்ப கம்மியான விலையிலும் கூட இருக்குது. இதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் என்னென்னா நம்மளோட welcome கிட்டு தான். ட்ரிபிள் நைன் கொடுத்துட்டு இருக்காங்க. டென் ஒர்க்கிங் டேஸ்லேயே வந்து நமக்கு வந்து வீட்டுக்கே வந்துடும். அடுத்து இந்த ஒரு ஆப் போதும். இதில் ஒவ்வொரு ஆப்லேயும் வந்து நம்ம ஒவ்வொரு டைம் பர்ச்சேஸ் பண்ணும்போது கேஷ்பேக் கூட தராங்க. இந்த ஆப் உங்களுக்கு வேணும்னா ப்ளே ஸ்டோரில் போய் BuyMote E-Shopping ஆப்னு டைப் பண்ணுங்கள். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கூட தரேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முந்திரி பருப்போட நன்மைகள் தான் பார்க்க போகிறோம். ஒரு நாளைக்கு முந்திரி பருப்பை நம்ம எவ்வளோ எடுத்துக்கலாம், அது நம்ம உடம்புல என்ன ஒரு பெனிஃபிட்லாம் தருதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு நாளைக்கு இந்த முந்திரி பருப்பை வந்து மூணு அல்லது நாலு தான் எடுத்துக்கணும். இந்த அளவோடு எடுத்துக்கிட்டால் நமக்கு ரொம்ப நல்லது. ஒரு முந்திரி பருப்பை வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதுவும் வந்து ஆயில் இல்லாமல் வெறும் சும்மா ட்ரை ட்ரை ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த முந்திரி பருப்பை சாப்பிட்றதுனால ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவு வந்து அதிகரிப்பதை வந்து இது தடுக்கிறது. அடுத்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு தலை வலிக்குது, ஒரு சைடாக வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒற்றை தலைவலி. இந்த ஒற்றை தலைவலி, உடம்பு வலி இதெல்லாம் வராமல் வந்து இந்த முந்திரி பருப்பு வந்து நமக்கு உதவி செய்கிறது. அடுத்து வந்து ஆரோக்கியமான கண் பார்வை வந்து நமக்கு வந்து தருது. இந்த முந்திரி பருப்பு நல்ல ஒரு கண் பார்வையை வந்து இந்த முந்திரி பருப்பு நமக்கு தருது. அடுத்து வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வந்து இந்த முந்திரி பருப்பை வந்து டெய்லி சாப்பிட்டு வந்தால் ரொம்ப நல்ல ஒரு பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அடுத்து வந்து உடலில் வந்து கெட்ட கொழுப்பை வந்து குறைத்து நல்ல கொழுப்பை வந்து இந்த முந்திரி பருப்பு வந்து நமக்கு தருது. அடுத்து இதை சாப்பிட்றதுனால தலைமுடி உதிர்வதை வந்து குறைக்க இது இது உதவி செய்கிறது. தலைமுடி வந்து நல்லா வளரக்கூடியதாகவும் இது இருக்கிறது. அடுத்து வந்து குழந்தை பிரச்சனை இல்லாதவங்க, அதாவது ஆண்மை குறைபாடு உள்ளவங்க வந்து இந்த முந்திரி பருப்பை சாப்பிட்டு வரதுனால விந்தணுக்கள் வந்து நல்ல உற்பத்தி ஆகும். நெக்ஸ்ட்டு என்னென்னா, குழந்தை இல்லாமல் பிறக்கிற பெண்களுக்கு வந்து இது ரொம்ப உதவி செய்யும். அடுத்து வந்து பச்சிளம் குழந்தைகள், குழந்தை பிறந்து அதாவது பால் மறந்து உள்ள குழந்தைகளுக்கு பவுட்ரு பண்ணி சாப்பிட்றது, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு நட்ஸாக கொடுக்குறதெல்லாம் ரொம்ப நல்லதாக இருக்கிறது. அடுத்து வந்து இந்த முந்திரி பருப்பை டெய்லி சாப்பிட்டு வரதுனால பற்களுக்கு வந்து நல்ல ஒரு பற்களுக்கும் நல்ல ஈர்களுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வந்து இந்த முந்திரி பருப்பு தருது. அடுத்து ஸ்கின் ப்ராப்ளம் வராமல் இந்த முந்திரி பருப்பு தடுக்கிறது. நல்ல ஒரு சருமத்தை நம்ம உடலுக்கு வந்து தருகிறது. அடுத்துல வந்து அடுத்து இந்த முந்திரி பருப்பில் நிறைய கால்சியம் இருக்கிறதுனால இது நம்ம எலும்புகளுக்கு நல்ல ஒரு திடனை கொடுக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் முந்திரி பருப்பு நன்மைகளை பார்த்தோம். வேறு என்ன பெனிஃபிட்ஸ் வேணும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you friends.